உலக தமிழர்களுக்கு வணக்கம். எனக்கு பின்னாடி தெரியுது கண்டெய்னர் வீடுகள். கண்டெய்னரில் வீடுகள்னால் கொஞ்சம் வித்தியாசமாக அதிசயமாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரியல் கண்டெய்னரில் அந்த சைஸில் வீடுகளை கட்டி வச்சுருக்காங்க. Netherlands ரொம்ப ஒரு சின்ன நாடு, இங்கே மக்கள் தொகை அதிகம், அதனால் வீடுகள் சின்ன சின்னதாக தான் இருக்கும். நமக்கு கண்டெய்னர்னால் என்ன ஞாபகம் வரும்னா, கப்பலில் பொருட்களை ஏற்றிட்டு போகிற ஒரு இரும்பு பெட்டி தானே, அதில் வீடுகள்லாம் வித்தியாசமாக தானே இருக்கும். இதுதான் அது. வாங்க இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது முதல் பிளாக்கு, இந்த பக்கம் ரெண்டாவது பிளாக் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ வீடு இருக்குன்னு. ரெண்டு பக்கமும் வீடுகள் தான். மேலேயும் போகலாம். பாருங்கள், இந்த அடுத்த பிளாக்கு வந்துட்டோம். இப்போ படியில் ஏறி மேலே போகிறேன் நான். பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் அதே மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 3 அடுக்கில் கட்டியிருக்காங்க. கண்டெய்னர்லேயே 3 அடுக்குன்னா எவ்வளோ வித்தியாசம்னு பாருங்களேன். வாங்க போய் பார்க்கலாம் கிட்ட. மேலே போகிறதுக்கு படிக்கட்டு தான், லிஃப்ட்லாம் கிடையாது. கீழேயும் இருக்குது. இது முதல் மாடி. இப்போ நான் ரெண்டாவது மாடிக்கு போயின்னு இருக்கேன். இது ரெண்டாவது மாடி. இப்போது மூணாவது மாடிக்கு நான் போயின்னு இருக்கிறேன். லிஃப்ட் இல்லாததுனால நடந்தே போக வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், இதுதான். ஸோ நீங்கள் பார்க்குறது தான் அந்த கண்டெய்னர் வீடு. இப்போ நான் அதுக்குள்ளே போக போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், ஆரம்பத்திலேயே கிச்சன் இருக்குது. அப்படியே நம்ம உள்ளே போனீங்கன்னா இது டாய்லெட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வித் ஹால், அவ்வளோதான். வெளியே ஜன்னல் ரொம்ப சூப்பராக இருக்குது.
சோஃபா, அது எதிர்பக்கம் அப்படியே டிவி. அது படிக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும், ஸ்டுடியோ மாதிரி. ஆனால் எல்லாமே வீட்டுக்குள்ளேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங்க்கும் பேர் வச்சுருக்காங்க. போஸ்ட் பாக்ஸ் பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கார்டன் வச்சுருக்காங்க, எல்லாருமே ஒன்று கூடி மகிழ.